அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். அதாவது இந்த கணவன் மனைவிக்குள்ள சந்தேகம் என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயம் வந்துடுது. ஏன் வந்துடுதுன்னா தப்பு பண்ண போய் தானே வருது, தப்பு பண்ணாமல் வராது. பொம்பளைகளுக்கு சந்தேகம் வருது என்று சொன்னாலே தப்பு இருந்தால் தான் சந்தேகம் வரும். இல்லைன்னா என்ன சொன்னா பேசாமல் அமைதியாக இருப்பான். ஆண்களுக்கும் சந்தேகம் வரும். ஆண்களுக்கு எதற்காக சந்தேகம் வரும்? இவன் பலவீனமாக இருந்தால் சந்தேகம் வந்துடும். இவன்ட்ட ஒரு பலவீனம் இருக்கும். தேவையானதை தேவையான பொழுது கொடுத்தாச்சுன்னா இவனுக்கு என்ன சொன்னான்னா கவலைப்பட வேண்டியதில்லை. தேவையானதை தேவையான காலத்துல கொடுக்காதவனுக்கு சந்தேகம் வந்துடும். அந்த விதத்தில் என்னன்னா இந்த கணவன் மனைவி சண்டை சந்தேகம் தீரணும். ரொம்ப அற்புதமான பதிவு, எல்லாரும் குறிச்சு வச்சுக்கோங்க. இது என்ன சொன்னான்னா நல்லா இருந்தாலும் செய்யலாம், நல்லா இல்லைனாலும் செய்யலாம். ரொம்ப அற்புதம். இதை பயன்படுத்தினவர்கள் கண்டிப்பாக வெற்றி பெற்று விட்டார்கள். ஆனால் நீங்களும் நான் சொல்லுகின்ற இந்த பதிவை பயன்படுத்தணும். ஒரு கண்ணாடி பவுல், அற்புதமான கண்ணாடி பவுல், ஒரு அகலமான கண்ணாடி பவுல் கடைகளில் கிடைக்கும். அந்த கண்ணாடி பவுலில் என்ன சொல்றான்னா தண்ணீர் வைக்கணும். தண்ணீர் வச்சு நீங்கள் என்ன சொன்னான்னா வடக்க பார்த்து உட்காரணும், இல்லை கிழக்க பார்த்து உட்காரணும். முடிஞ்ச வரைக்கும் வடக்க பார்த்து உட்கார்ந்து ஒரு காரியம் செய்தால் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆயிரும். கண்டிப்பாக 100% சக்ஸஸ் ஆயிரும். அப்போ அந்த கண்ணாடி பவுலில் என்ன சொல்லணும்னா முதலில் என்ன சொன்னோன்னா 27 கல் உப்பு எண்ணி எடுத்து வச்சுக்கணும். 27 கல் உப்பு எண்ணி எடுத்து வச்சு ஒரு பேப்பரில் வச்சுக்கணும். 27 என்ன செய்யணும், மிளகு 27 மிளகு எண்ணி எடுத்து வச்சுக்கணும். கண்ணாடி பவுல் ரெடி பண்ணியாச்சு. தண்ணீர் என்ன சொன்னா கழுத்தளவு ஊற்றியாச்சு. வடக்க பார்த்து பெண்ணுக்கு பிரச்சனைனா பெண் உட்காருங்க, ஆணுக்கு பிரச்சனைனா ஆண் உட்காருங்க. உட்காந்துட்டு என்ன சொல்றான்னா ஒவ்வொரு கல்லுப்பு போடும்போது மனைவி சந்தேகப்படக்கூடாது. இல்லை கணவர் பண்ணான்னா மனைவினா கணவர் சந்தேகப்படக்கூடாது, கணவர்னா மனைவி சந்தேகப்படக்கூடாது. இதுதான் சுலோகம். ரொம்ப சிம்பிளான சுலோகம் தான். இதை ஒவ்வொரு கல்லுப்பா நிதானமாக இப்படி இடது கைட்டு எடுத்து வச்சு இப்படி ஒரு பார்வை பார்த்து அந்த கண்ணாடி பவுலில் போடணும். அப்படி அந்த கண்ணாடி பவுலில் போட்டு வந்து என்ன சொன்னால் ஒவ்வொன்றா போடணும். கல்லுப்பை 27 கல்லுப்பை நிதானமாக போட்டு அதற்கடுத்து 27 மிளகை ஒவ்வொன்றா எடுத்து போடணும். போட்டுட்டு சொல்லும் போது என்ன சொன்னா மனைவி கணவன் யார் வேணாலும் இதை செய்யலாம், யார் வேணாலும் இதை செய்யலாம் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்றான்னா, என்ன நடக்கும் அப்படின்னா வந்து என்ன சொல்றான்னா, நம்மளை யார் சந்தேகப்படுறாலும் அவங்க படக்கூடாது, அவ்வளவுதான். இப்படி சொல்லி வந்து என்னை என் மனைவி சந்தேகப்படக்கூடாது, மனைவி செஞ்சாங்கன்னா என்னுடைய கணவர் என்னை சந்தேகப்படக்கூடாது அப்படிங்கிற இந்த வாசகத்தை மட்டும் அழகாக சொல்லி முதல்ல 27 கல்லுப்பு போடணும். நிதானமாக செய்யணும், கான்சன்ட்ரேஷனாக செய்யணும். இதுக்கு கிழமை, நாள், நட்சத்திரம் எதுவுமே கிடையாது. உங்களுக்கு எந்த விருப்பமாக இருக்கிறதோ, எப்போ ஃப்ரீயாக இருக்கீங்களோ அப்போ நமக்கு தேவை ஒரு கண்ணாடி பவுல், கொஞ்சம் தண்ணி, 27 உப்புக்கல், 27 மிளகு, இது மட்டும் போதும். இதை எடுத்து வச்சு ரெடி பண்ணிட்டு நல்லா வந்து கால்கையை சுத்தம் பண்ணுங்க, முகத்தை கழுவுங்க, நீட் பண்ணி வடக்க பார்த்து உட்காருங்க, கண்ணாடி பவுலை முன்னாடி வைங்க, 27 கல்லுப்பை போடுங்க, அதுக்கடுத்து 27 மிளகை போடுங்க. போட்டுட்டு 24 நிமிஷம் 24 நிமிடம் வந்து என்ன சொன்னா அதை வச்சிருக்கணும். நம்மளும் உட்காந்துருக்கணும். ஏன்னா 24 நிமிடம் என்பது ஒரு நாளிகை. அந்த ஒரு நாளிகை வந்து என்ன சொன்னாங்கன்னா வந்து அந்த வச்சிருந்துட்டு அதுக்கப்புறம் எந்திக்கணும். எந்திக்கும் போதே வந்து அந்த பவுலை தூக்கணும். எங்க கால் படாத, மனிதனுடைய கால் படாத இடத்துல போய் அப்படி வந்து நீட்டாக எதுவுமே அந்த தண்ணீரில் வந்து கல்லுப்பும் இருக்கக்கூடாது, மிளகும் ஒட்டி இருக்கக்கூடாது. கரெக்டாக அப்படி லேசாக அப்படி சுற்றிக்கிட்டு நைஸாக ஊற்றுனீங்கன்னா கீழே விழுந்துடும். இதை எந்த ஒரு மனிதன் தொடர்ச்சியாக தன்னுடைய பிரச்சனை தீரும் போது நினைக்கும் போதெல்லாம் செய்யலாம். நினைக்கும் போதெல்லாம் செய்யலாம். ஏன்னா 27 மிளகு, 27 கல்லுப்பு, தண்ணி, கண்ணாடி பவுல். பவுலை வீட்டுக்கு கொண்டாந்து கழுவி வச்சிடலாம். நம்ம ஊற்றிட்டு வந்த பிறகு கையை காலை கழுவிடணும். கழுவிட்டு வந்து என்ன சொல்லணும்னா அமைதியாக அந்த பவுலை வந்து என்ன சொல்ல ஒரு இடத்துல பூஜை ரூமில் கூட வந்து நம்ம வந்து ஒரு இடத்துல ஒரு மூலையில் நல்லா கவுத்தி எடுத்து வச்சிடணும். தேவைப்படும் போது வந்து இதை வந்து நீங்கள் ரெகுலராக செயல்படுத்த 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 குடும்பத்தில் சந்தேகம் என்று சொல்லக்கூடிய பிரச்சனை கண்டிப்பாக தீரும். ரெண்டாவது, கணவனுக்கு கள்ள உறவு இருந்தாலும் மனைவிக்கு கள்ள உறவு இருந்தாலும் கட் பண்ணி விட்டுரும், கட் பண்ணி விட்டுரும். சரி, அதே மாதிரி என்ன சொன்னா, இப்போ இந்த குழந்தைகள் வந்து என்ன சொல்லலாம், அந்த செல்போனில் பேசுறது, ஏதாவது ஒரு பிரச்சனையில மாட்டிக்கிட்டு இருக்கிறது, மாட்டிக்கிட்டு எஸ்கேப் ஆயிரலாம் அப்படிங்கிற மனதை. ஏன்னா வந்து அங்கே அந்த காதலிக்கிற நபர் வந்து என்ன சொன்னான்னா, தன்னை என்னமோ உலக மகா அரசன் கணக்கா நினைச்சு நான் இருக்கேன் பயப்படாத அப்படிம்பாரு. இந்த பொட்டை பையன் பூரா நம்பி வந்து என்ன சொன்னா தெருவுக்கு போயிடும். இதான் எனக்கு நடந்துட்டு இருக்கு. அவனுக்கு ஒன்றும் தெரியாது. தெரிகிறவன் வந்து என்ன சொல்றான்னா வந்து முதலில் ஒரு ஆண் என்ன செய்வான் தெரியுமா? நல்ல கல்வி, நல்ல வேலை. உன்னை சுத்தி வந்து என்ன சொல்ல 27 பொம்பளை பிள்ளைய வந்து என்ன சொல்றான்னா, ஐயா எங்க ஜாதகத்தை பாருங்க, பொருத்தம் இருக்கான்னு பாருங்க, உங்கள்கிட்ட நான் வேலை விருப்பப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துருவாங்க. இவன் என்ன சொல்றான், எதுக்கு களி? எந்த ஒரு மனிதன் என்ன சொல்றான்னா, நீயாக இரு, உன்னுடைய ஏழாம் பாவம் ஆட்டோமேட்டிக்கா வேலை செஞ்சு உனக்கு வர வேண்டியதுதான் வரும். எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கீங்க ஹேமா மாலினியும் ஸ்ரீதேவியும் நதியாவும் நமக்கு கிடைச்சிருவோம்னு கற்பனை பண்ணிக்கிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் வந்தாங்களா? உங்களுடைய ஜாதகத்தில் ஊழ்வினை என்பது ஒன்று இருக்கிறது. ஏழுக்குடையவன் எங்கே உட்கார்ந்திருக்கிறான், எந்த நட்சத்திரத்தில் உட்கார்ந்திருக்கிறான், இதை வச்சே வந்து என்ன சொல்றான்னா நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். இதை சொல்றது தெரியாது. இவங்க போய் வந்து எத்தனை பொம்பளை பிள்ளை இருக்கா, எத்தனை ஆம்பளை பிள்ளை இருக்கா, எத்தனை மச்சின இருக்கான்னு இதை கேட்டுக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியம். என்னுடைய குழந்தையோ என்னுடைய மகனோ எந்த இடத்திற்கு எந்த மாதிரியான அமைப்புடைய இடத்திற்கு வந்து அவர்கள் போவார்கள், அவர்களுடைய குடும்பம் என்று சொல்லக்கூடியது ஒரு ஸ்டார்ல போய் உட்கார்ந்துருக்கும். ஏழுக்குடையவன் சனியோடைய நட்சத்திரம், ஏழுக்குடையவன் வந்து செவ்வாயோடைய சனி தோஷமுடைய நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்து விட்டானா அந்த பொம்பளை பிள்ளை போற வீட்டுல வந்து துர்மரணம் ஒன்று இருக்கும், ஒரு இருக்கும். அந்த மரணத்தை வந்து என்ன சொல்றான்னா, ஒண்ணு இவளுக்கு பேசு பொண்ணு அந்த வீட்டுக்கு போகும்போது அங்க மரண தோஷம் இருக்கணும், இல்லை இவ போனவொன்னு அங்க கொன்னு விடுவான். ஏழுகுடையவன் வந்து என்ன சுக்கிரனுடைய தோஷத்தில் உட்கார்ந்துட்டானா, ஏழுகுடையவன் சுக்கிரனுடைய தோஷத்துல போய் உட்கார்ந்துட்டானா என்ன செய்ய, ஆட்டோமேட்டிக்கா வந்து என்ன சொல்றானா, அங்க தகப்பனுக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து இவ போற வீட்டுல வந்து மாமனாருக்கோ அல்லது மாமியாருக்கோ அங்க க்ளோஸ் ரிலேஷன்லயோ அங்க இருதார தோஷம் இருக்கும். இதுதான் நடக்கும். இதை வந்து நாம் வந்து என்ன சொன்ன கணித்து எடுத்தோம் என்று சொன்னால், கணிச்சு எடுத்தோம்னா 100% அப்படியே இருக்கும். அதுல வந்து என்ன சொன்னா நீங்க மாத்திக்கிடலாம் முடியாது. அதனால திருமணம் என்பது சொர்க்கத்தில் நிச்சயப்படுகிறது என்பது இறைவனை நம்ம வந்து விட்டுட்டு எதையுமே செய்ய முடியாது. திருமணம் என்பது உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கிற பாதசாரத்தை வைத்து தான் வந்து என்ன சொல்றான்னா உங்களுக்கு வந்து நிச்சயிக்கப்படுகிறது. என்ன பண்ணுவீங்க?
ஒண்ணு நீங்கெல்லாம் பண்ண முடியாது. எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கோம், நாம் வந்து என்ன சொன்னா நான் வந்து அதை இதாக்கி விடலாம், இதை அதாக்கி விடலாம் என்று. உனக்கு பிறப்பு தீர்மானிக்கப்பட்டு விட்டது. உன்னுடைய பாதசாரங்களில் உட்கார்ந்திருக்கிற கிரகம் உன்னுடைய பிரச்சனையை வந்து சரியான ஜோதிடராக இருந்தால் எடுத்து சொல்லிடுவாங்க, எடுத்து சொல்லிடுவாங்க. அதாவது வந்து என்னுடைய ஏழுக்குடையவன் வந்து என்ன சொன்னான்னா சந்திர தோஷமுடைய நட்சத்திரத்துல உட்கார்ந்துருக்கு. ஒண்ணு எனக்கு வந்து என்ன சொல்றான்னா மாமியார் இல்லாத வீடா போகணும், இல்லைன்னா வர்ற பொம்பளை பிள்ளைக்கு வந்து என்ன சொன்னா மாமியார் மூலியா இருக்கணும். இந்த ரெண்டுல ஒண்ணுதான் இங்க அமைய. அவங்கும்போது என்ன சொல்றான்னா வந்து ஏழுக்குடையவன் வந்து என்ன சொல்றான்னா வந்து சந்திரதோஷமுடைய நட்சத்திரத்தில் இருந்தான் என்று சொன்னால் ஒண்ணு வந்து என்ன சொன்னா அவங்க நல்லா வலுவா இருந்தாங்கன்னா வந்து நம்ம வீட்டுல அம்மாவுக்கு வந்து தாலி அந்து போயிடும். சரி, நமக்கு வலுவாக இருந்தது அப்படின்னா வந்து அங்க மாமியாருக்கு தாலி அந்து போகும். இந்த ரெண்டை தவிர வந்து என்ன நடந்தது? ஒண்ணுமே இல்லை. எங்க அம்மாவுக்கு வந்து என்ன சொன்னான்னா அந்த ஏழு குடையவன் வந்து என்ன சொன்னான்னா வந்து எனக்கு ஏழு குடையவன் சந்திரதோஷமுடைய நட்சத்திரத்துல போய் உட்காந்துட்டேன். அவங்கும்போது என்ன சொன்னானே யாரை போய் எங்க அம்மா வந்து என்ன சொன்னா 45 வயசுல தாலி வந்துருச்சு. இதை தவிர இதுல மாத்தி வந்துச்சு, இதெல்லாம் மாற்றி வராது. அதனால யாராக இருந்தாலும் நீங்கள் மாற்றி விடலாம் என்பதை விட உங்க ஜாதகத்தில் எப்படி இருக்கிறதோ அதுக்கு தக்கன மாறிக்கிட்டீங்கன்னா சுகமாயிரும். எதிர்நீச்சல் போட்டீர்கள் என்று சொன்னால் கடைசியில் கிரகக்காரன் வந்து உங்களை விடவே மாட்டான் என்பது சாஸ்திர விதி. இதை யாரும் வந்து மறுப்பதற்கும் இல்லை, மாற்றுவதற்கும் இல்லை. அதனால் கணவன் மனைவி சந்தேகம் சண்டை தீர, குடும்பத்தில் லவ் பண்ற பிள்ளைகளுடைய பிரச்சனைகள் தீர, அந்த கள்ளத்தனமாக சில விஷயங்கள்லாம் செஞ்சுட்டே இருக்கோம், அப்பா அம்மாவுக்கு தெரியாமலே இன்னும் நிறைய நடக்குது. வாக்கிங் போகும்போதெல்லாம் சில நேரங்களில் பார்ப்பேன். ஒரு காலத்துல வலிமை இருந்தது, அப்படியே சத்தம் போடுவேன். இப்போ குழந்தைகள்லாம் பெருசான பிறப்பா நீங்களாம் சத்தம் போடாதீங்க, வேண்டாம், பேசாம வாக்கிங் போயிட்டு பேசாம வாங்க அப்படின்ட்டாங்க. இருந்தாலும் அந்த பழைய துடிப்பு இன்னும் இருக்கத்தான் செய்கிறது. அந்த கண்ணில் பார்க்கும்போது பழைய இதெல்லாம் என்ன இருக்கத்தான் செய்யுது. என்ன காரணம்னா காலம் கலியுகம் ஆகிவிட்டது. நம்மெல்லாம் வந்து ஒன்றும் சொல்லுவதற்கு இல்லாத ஒரு நிலைமை. ஆனால் அப்படி இருந்தவர்களெல்லாம் என்ன சாதித்து விட்டார்கள் என்று பார்க்கும்போது ஒண்ணுமே சாதிக்கல. ஒரு வைப்ரேஷன், தேவையில்லாத வைப்ரேஷனை உருவாக்கிட்டு கண்டிப்பாக வந்து என்ன சொன்னான்னா வந்து அந்த இந்திரியங்கள் வந்து என்ன சொன்னான்னா வந்து அனுபவித்த பிறகு சப்புன்னு போயிடும் என்று சாஸ்திரம் சொல்லி. அதனால நான் சொல்லுகின்ற இந்த விஷயத்தை கணவன் மனைவி சந்தேக குணம் தீர, சண்டை தீர, மறைமுகமான ரகசியங்களை கட் பண்றதுக்கு இந்த விஷயங்களை பயன்படுத்துங்கள். கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.